அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம் நாடு பழம்பெரும் பாரதம் நம் நாடு, பன்மொழிகள் சிறக்கும் நல் நாடு, பண்பாடு கலாச்சாரம் மிளிர் நாடு, பல் தொழில்கள் ஓங்கும் வளநாடு, பண்டு அடிமை செய்த பரங்கியர் மீண்டிட முடியா துயரில் பாரதம், கண்டு பொங்கிய பல பேர்கள், நீண்டு நிகழ்ந்த பல போர்கள், வீரத்திரு உரு கட்டபொம்மன், தீரத்தின் மறுவுரு மருது வீரர்கள், தைரிய பெண் ஜான்சி ராணி, வாரண இணை மருதநாயகம், வடக்கே தீவிர நாயகன் திலகர், படை திரட்டி மிரட்டிய நேதாஜி, கொடிக்காய் உயிர் நீத்த குமரன், போட்டியாய் கப்பலோட்டிய வ உ சி, சுதந்திர வேட்கை மிக்க பாடல்கள் தந்த பாரதி போலும் கவிஞர்கள், அகிம்சை போதித்த காந்தியார், அவ்வழி நடந்த தொண்டர்கள், வீரர்கள் பலரின் மாரணங்கள், இவை சுதந்திரம் கிடைக்க காரணங்கள். பயனாய் இன்று சுதந்திர விழா தோரணங்கள். வலிகள் நிறைந்தது வரலாறு, பலியானவர் அன்று பல நூறு, அடைந்தோம் சுதந்திரம் ஒருவாறு, அதன் மதிப்புணர்ந்து முன்னேறு. வலிமை ஒற்றுமை என்றுணர மேலும் வலியதாகும் நம் நாடு, வலிமை ஒற்றுமை என்றுணர மேலும் வலியதாகும் நம் நாடு. வாழிய பாரதம் வாழிய பாரதம் என்று இணைந்து பண்பாடு, வாழிய பாரதம் வாழிய பாரதம் என்று இணைந்து பண்பாடு.